மூன்றெழுத்தின் சொந்தக்காரி தனுஸ்ரீ என்கின்ற நான் உயிரெழுத்தின் முதல் எழுத்தாம் ஆ என்று தொடங்கும் என் அன்பு ஆசிரியர் பெருமான்களின் நல்லாசியுடன் கல்வியின் சிறப்பை பற்றி பறைசாற்ற வந்துள்ளேன் இம்மேடையில். ஒரு மனிதனின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் கல்வி இன்றியமையாதது. முறையான கல்வி என்பது அடிப்படையில் ஒரு மனிதன் தனது வாழ்க்கைக்காக அடிப்படை கல்வி அல்லது வர்த்தக திறன்களை கற்றுக்கொள்ளும் ஒரு நடைமுறையாகும். இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டென்றால் அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. நம் நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சியைப் போலவே தனி மனித வளர்ச்சிக்கும் கல்வி மிகவும் முக்கியமானது. படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றார் பெஞ்சமின் பிராங்க்லின். பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்றார் மகாத்மா காந்திஜி. நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ கல்வி முக்கியம். மேலும் இது வர்த்தக திறன்களையும் கற்றுக்கொள்ளும் நடைமுறைகளையும் கற்றுக்கொள்ளும் ஒரு நடைமுறையாக கல்வி நமக்கு அமைகிறது. தூக்கு மேடை அழைத்துச் செல்லும் வரை கூட படித்துக் கொண்டிருந்தார் நம் பகத்சிங். படுக்கின்ற இடத்தை கூட படிப்பகத்தின் அருகாமையில் இருக்க கேட்டார் நம் சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாள் மாற்றி வைக்க சொன்னார் நம் பேரறிஞர் அண்ணா. என்ன ஒரு ஆச்சரியம்! பயணங்களின் போதெல்லாம் படிப்பதையே தன்னுடைய வழக்கமாக கொண்டிருந்தார் நம் நம் பாரதத்தின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். நமக்கு என்ன ஒரு பெருமிதம்! முயற்சி என்பது நம்மால் முடிந்தவரை செய்வது அல்ல, நம் இலக்கு முடியும் வரை செய்வது என கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Super super super, very good.
ஆளுக்கும் பேச்சுக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்கே.
ஆ
ஆமா,
டோனு
வாய்ஸ் வாய்ஸ் எப்படி?
நீ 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 பயங்கரமா வருவ போலியே.
டோன் நல்லா இருக்குப்பா. ஆ, பேச்சாளராக வருவாங்க சார்.
இல்ல ஒரு.